கீழே கவனமா பார்த்து வாழ சின்னத்துற, காலுக்குள்ள கைக்குள்ளன்னு என்னத்தையாவது ஒன்று ஓடிட்டு அலையும். ஆ சரிண்ணே. அந்த கோயிலுக்குள்ளேயும் உன் முவன் இல்லைன்னா வேற எங்க போய் தேட அவனை? தெரியலண்ணே, பிள்ளை அங்கதான் இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிட வேண்டியதுதான். சரி வா பாப்போம்.
இங்க பாரு சின்ன பொண்ணு, நீ சொன்னதை நம்பிதான் அவ்வளோ சதீஷை தேடி அந்த கோயிலுக்கு போயிருக்காவ. அங்க மட்டும் சதீஷ் இல்லைன்னு வையி, முதல்ல நீ செத்த.
இவ என்ன பச்சோனி இப்படி சொல்றா? நான் ஒருவேளை சதீசக இருப்பானோன்னு என் உள் மனசு சொல்லிச்சு, அதனால தான்ப்பா சொன்னேன். அந்த இடம் மட்டும்தான் அதுக்கப்புறம் தேடலைன்னு சொல்லி இப்போ அவைய தேட போயிருக்காவ. அதுக்கு நான் என்னப்பா பண்ணுறது? அவன் அங்கே இல்லைன்னா?
அதெல்லாம் தெரியாது, சதீஷ் அங்க இல்லைன்னா நாங்க உன்னையே தான் கேட்போம். ஏப்ப சோனி கிறுக்கி மாதிரி பேசிட்டு இருக்காதப்ப, நேரங்காலம் தெரியாம. இங்க எல்லாரும் என்ன மனநிலைமையில இருக்காவன்னு தெரியாம பல்ல காட்டிக்கிட்டு இருக்கா, பல்ல காட்டிக்கிட்டு ஆளை மூஞ்சியும் பேரு. ஏப்ப அதுக்கு நான் அழுதுகிட்டேவா போய் இருக்க முடியும்? அவன் எப்படியும் வந்துருவான் பே. இருந்தாலும் அவனை காணோன்னு எல்லாரும் பதட்டத்துல இருக்காவல்ல, நீ பல்ல காட்டி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கா சின்ன பொண்ணு. நான் இப்ப என்ன பண்ணிட்டேன்னு நீ என் மேல இப்ப கோவப்பட்டுக்கிட்டு இருக்க? வாயை மூடிட்டு கொஞ்ச நேரம் அமைதியா இருப. நீ சும்மா மினுக்காத என்ன, வாயை மூடு. அழாத சரசு, உன் மொவனை கூட்டிட்டு வந்துருவாவ. அதை தாக்கா நானே இவ்வளோ நேரம் சொல்லிக்கிட்டே இருக்கேன், கேட்க முண்டங்க, ஒரே அழுவையாதான் இருக்கு. எனக்கு வேற என்ன சொல்லி சமாதானப்படுத்தனே தெரியல. பெத்தவல்ல அப்படிதான் இருக்கும். சரி சரி, வருத்தப்படாத சரசு, உன் பையனை கூட்டிட்டு வந்துருவாவ வந்துருவாவ. எனக்கு என்னமோ உன் மூணுக்கு ஒன்றும் ஆகாது, வந்துருவான்னு தான் தோணுது. நீ போட்டு அழுதுகிட்டே கிடக்காத. நல்லா சொல்லுங்கக்க. நல்லா ஐயா மாமியார் அவனுக்கு செல்லம் கொடுத்து கெடுத்து வச்சிருக்காவ, அதனாலதான் அந்த பையன் இப்ப ரொம்ப இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான். முத சரசக்க உங்க மாமியாரை கட்டி வச்சு தோலை உரிச்சா எல்லாம் சரியாயிரும்னு நினைக்கேன். சும்மா இருல உமா. பாத்தீங்களா சரசக்காவ, அது மாமியாரை கட்டி வச்சு தோலை உரிக்கணும்னா எப்படி சிரிக்காவன்னு பாருங்க. அவ்வளவு வெறி சரசுக்கு. என்ன நீ வேற சும்மா இருல, அது வேற சும்மா நான் தான் எல்லாத்துக்கும் காரணம்னு புலம்பி தள்ளியே உயிர் எடுத்துக்கிட்டு இருக்கு.
நீங்களும் திருப்பி சொல்லுங்க, நீங்கள் கொடுக்க செல்லத்துல தான் அவன் இப்படி ஆயிட்டான்னு.
ஆமா பெரிய பொண்ணு, அதான் உண்மை. இது செல்லம் கொடுத்து கொடுத்து தான் அவனை இப்படி கெடுத்து வச்சிருக்கு. அப்ப அப்ப அவன் கடைக்கு போறதுக்கு பத்து ரூபா இருபது ரூபா ஐம்பது ரூபான்னு எவ்வளவு கேட்டாலும் எடுத்துக்க எடுத்துக்கன்னு ஈயர் பாக்கெட்டுக்குள்ள காசை வச்சுக்கிட்டு சுருக்கு பைக்கில் வச்சுக்கிட்டு எடுத்து எடுத்து கொடுக்கியது. அவன் அதை வச்சுக்கிட்டு நம்ம கடைக்கு ஒரு பொருள் வாங்க சொன்னாலும் எனக்கு ஐம்பது ரூபா தாரியா நான் போறேன், முப்பது ரூபா தாரியா நான் போறேங்க, இல்லாட்டி நான் போகவே முடியங்க. முன்னாடிலாம் அப்படி இல்லை, ஒரு ரூபா ரெண்டு ரூபா கேட்பான், இருந்தா மீதி இருந்தா எடுத்துக்கமே, இல்லைன்னா சும்மா வாங்கிட்டு வருவான். இப்பெல்லாம் ஒரே லஞ்சம் தான், காசு தரியா நான் போறேன், காசு தரியா நான் போறேன்னு ஒரே இது இப்படி சொல்லி சொல்லி கெடுத்து வச்சிருக்கு காசை கொடுத்து. இவன் என்னைக்கு இப்படி குட்டி சவர ஆக போறான்னு நினைச்சேன். இந்த இப்ப பைக் வாங்கி கேட்டு அடம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டான். பைக் வாங்கி தரலன்னா கிளவி கழுத்துல கிடக்க நெக்லஸ் கலத்தி தரோம் அப்படின்னு நினைச்சு அவன் அடி போட்டிருப்பான்னு நினைக்கேன். அது எப்படியும் சப்போர்ட்டுக்கு வரோம் வந்து நெக்லஸை கலத்தி தரோன்னு.
அப்ப நாளைக்கு பியாரே வந்து நின்னுட்டானா அப்புறம் நெக்லஸை கலத்தி கொடுத்து பைக் வாங்கிட வேண்டியது தானே. ஆமா, நீங்க வேணா பாருங்களேன், அவ்வளோ அவன் மட்டும் வந்துட்டான்னு வையா, நாளைக்கே நான் நெக்லஸை கலத்தி தாரேன், அவனுக்கு பைக்கை வாங்கி கொடுங்கன்னு சொல்லிட்டு மோவன்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு நிற்கும். என்ன பண்ணியாவளோ என்னமோ பண்ணுங்கன்னு நான் பாட்டுக்கு இருக்க போறேன். அப்படியெல்லாம் கேட்ட நேருக்கு வாங்கி கொடுக்கப்படாது. அப்படி கொடுக்கறதுனால தான் இது எப்படி கழுதையா இருக்கு. அதுகளுக்கு கொஞ்சமாவது கஷ்ட நஷ்டம் தெரியாண்டாமா? இப்பதானே ரெண்டு பிள்ளைகளுக்கும் ஃபீஸை கட்டி காலேஜில் சேர்த்து விட்டுருக்கு, அதுக்குள்ள அது என்ன பைக்குங்க? அவனை வேலைக்கு போக சொல்லு. ம் காலேஜ் போயிட்டு வேலைக்கு போய் பார்ட் டைம் ஜாப்பு பார்த்து சம்பாதிக்க சொல்லு. அப்பதான் அவனுக்கு ஒவ்வொரு ரூபாயோட அருமையும் தெரியும். ஒத்த ரூபா சம்பாதிக்க என்ன பாடுபடியாவ அவ்வளோன்னு.
ஆமாம் சரசக்கோ, எங்கள் மைனி சொல்கிற மாதிரி அவனை வேலைக்கு போக சொல்லுங்க. நம்ம படிக்க அனுப்புனா படிக்க வேலையை பார்க்க வேண்டியதானே. அது என்ன பைக்கு பைக்கில் ஊரை சுற்றிக்கிட்டு திரிஞ்சா அதுக்கு எத்துன்னு நினப்பு மனசில்.
எங்க நம்ம பேச்சு எங்க எடுபடுது? எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருங்க. முத அந்த பையன் வரட்டும் வீட்டுக்கு, அதுக்கப்புறமா அவனை பார்த்துக்கிடலாம். நான் கூட அவன் கையில கிடச்ச அவன் தோலை உரிக்கணும்னு தான் நினைச்சேன். நேரம் ஆவ ஆவ எனக்கே வைத்த கலக்க ஆரம்பிச்சிச்சு. வேற பெத்தவளுக்கு என்னன்னு இருக்கும். இப்போ அவன் வந்தா போதும்னு இருக்கு. பத்திரலேக்கோ, உங்ககிட்ட தான் கேட்கணும்னு இருந்தேன். ஆமா, அந்த கோயில் இருக்குல்ல, பழைய கோயில் அங்க காட்டுக்குள்ள இருக்குது. அந்த கோயிலுக்கு இருக்க லிங்கத்துல ராத்திரி பாம்பு வந்து பூ பறிச்சு கொண்டு போய் வச்சு சாமி கும்பிடுங்காவ, அப்படியா? ஆமா, நானும் அப்படிதான் கேள்விப்பட்டிருக்கேன். அப்படிதான் அவ்வளோ சொல்லுவாவே. உண்மையா பொய்யான்னு நமக்கு தெரியாது. வடக்கு தெரு மூக்கம்மா மோவன் அவன் ஒருக்கா வேட்டைக்கு பயலோட போகும்போது அவன் பார்த்துட்டானா. அது பார்த்தது அந்த பாம்பு பார்த்துட்டு துரத்திக்கிட்டே வந்துச்சுன்னாவ. அதுக்கப்புறம் அவன் வீடு வந்து சேர்ந்தப்புறம் ஒரு நாலு நாள் காய்ச்சல்ல கிடந்தான். அப்புறமா கோயிலுக்கெல்லாம் போய் இந்த தண்ணி எரிவாவில்ல, அந்த மாதிரி மூஞ்சில தண்ணி எரிஞ்சு அது அப்புறம் திருநீறு கிணறுலாம் போட்ட அப்புறம் தான் அவன் கொஞ்சம் நல்லானான்னாவ. அவன் பார்த்துட்டு தான் அப்படி கிடந்தான்னாவ. ஏன் பத்திராலேக்கோ அதெல்லாம் பார்க்கப்படாதா? தெரியல, சொன்னாவே நான் அதை சொல்லியேன். எல்லாரும் ஏகப்பட்ட கதை சொல்லியாவ, நம்ம ஒன்னையும் நேரில் பார்க்க முடிய மாட்டேங்க.
அப்பனா உமா, நீயும் போறியா அந்த கோயிலுக்கு? ராத்திரி போய் பார்த்துட்டு வாயா.
எதுக்கு பாம்பு கிட்ட கடிபிடிச்சு ஆவதுக்கா? நான் போலமா?
நீலாம் பாம்பை விட பயங்கரமான விஷம்லா. உன்னையெல்லாம் பாம்பு விஷம் ஒன்றும் பண்ணாது.
கொஞ்சம் பயமாக தான் இருக்கு இந்த இடத்த பார்க்க. பார்த்து கவனமாவா சின்னத்தர, முள்ளா இருக்கு அங்கங்க. என்ன சின்னத்தரங்க பாரு, இது உன் மொவன் தானே?
ஆமண்ணே, இது என் மோனே தான். என்னன்னு தெரியலையே, என் பிள்ளை இப்படி மயங்கி விழுந்து கிடக்க. ஐயா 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 எந்திரியா.
தூக்கு தூக்கும் போது அவனை தூக்கு தூக்கி தோல்ல போடு, கொண்டுட்டு போவோம். அப்புறம் பார்த்துக்கிடலாம் எதா இருந்தாலும். இந்த இடத்துலலாம் ரொம்ப நேரம் நிற்கப்படாது.
இல்லன்னே மயக்கம் போட்டு விழுந்து கிடக்கான். பிள்ளைய பாம்பு கும்பு எதுவும் கடிச்சிருக்குமோன்னு தான் பயமா இருக்கு.
இல்லை இல்லை, பிள்ளைய பாம்பெல்லாம் எதுவும் கடிக்கல. பாம்பு கடிச்சிருந்தானா அப்போதே அவனுக்கு நுர தள்ளி இருக்கும். நுரெல்லாம் எதுவும் தள்ளின மாதிரி இல்லை, ஏதோ பார்த்து பயந்து தான் கிடக்கான்னு நினைக்கேன் மயங்கி. இல்லை தூங்கிட்டு கிடக்கானா என்னமோ தெரியல. தூக்கு முத, எதா இருந்தாலும் நம்ம ஊருக்குள்ளே போய் பார்த்துக்கிடலாம்.
ஆ சரிண்ணே. என் பிள்ளைய என்ன இப்படியா பார்க்கணும்? என்ன என் பிள்ளைய தூக்கிக்கிட்டே அந்த பேட்டரி எடுத்துக்கிட்டு வரீங்களண்ணே?
ஆ நான் முன்னாடியே வெளிச்சடிச்சுக்கிட்டு போகிறேன், நீ பின்னாடியே கவனமா வா.
ஆ சரிண்ணே.
ராமு வீட்டுக்கு வா, எந்திரி. எவ்வளவு நேரம் இப்படியே உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்க போறா தெருவுல? வீட்டுல வந்து கொஞ்ச நேரம் பாடு, வேற உனக்கு பிரஷர் பிரஷர்லாம் ஏறிட போகுது.
நான் எங்கேயும் வரல. என் பேரன் அன்னைக்கு நான் பார்க்காம நான் பச்சை தண்ணி பல்லுல படாது எனக்கு சொல்லிட்டேன். அவனுக்கு மட்டும் ஏதாவது ஒன்று ஆச்சுன்னு வைங்க, என் உயிரை நான் ஆட்சி பண்ணாக்கும்.
இங்க பாரு ராமு, சும்மா வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்காத, அதெல்லாம் பிள்ளைக்கு ஒன்னும் ஆகாது.
நானே என் மொவனும் பேரனும் நல்லபடியாக திரும்பி வரணும், அவனுக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். அதுக்கு தான் பார்த்துக்கிட்டே இருக்கேன், இன்னும் காணும்.
எப்படியும் நம்ம பையன் பேரனை கூட்டிட்டு வந்துருவான், நீ முத அழாத.
எங்க அங்கே பாருங்க, யாரோ வார மாதிரி இருக்கு. என் கண்ணுக்கு தான் அப்படி தெரியுதா, இல்லைன்னா யாரோ வாராவலான்னு பாருங்களேன் கொஞ்சம். எனக்கு அப்பத்துல இருந்து சதீஷ் அங்கிருந்து ஓடியார மாதிரியே தோணுது. ஆனால் வேற யாரும் வர மாட்டேங்காவ. ஒருவேளை தான் எனக்கு பிரம்மையா இருக்குமோன்னு தோணுது. அதான் பாருங்கங்க, கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க, யாரோ வர மாதிரி இருக்கு.
ஆமா ராமு, யாரோ வாராவ. நம்ம பையனும் தண்டை பணியும் தான் பிள்ளைய தூக்கிட்டு வாராவ வாராவ.
வந்துட்டாவளா? சந்தோஷம் சந்தோஷம்.
ஆனா நம்ம பேரனை நம்ம மோவின் தோல்ல தூக்கி போட்டுட்டு வாரான். அவன் எந்திரிச்ச மாதிரி தெரியலையே, பிள்ளைக்கு தான் ஆயிருக்குமோ?
என்னங்க சொல்றீங்க?
ஆமா, நம்ம மோவின் தோல்ல தான் கிடக்கான்.
என் பேரன் மூச்சு பேச்சு இல்லாம கிடக்கான் போலயே, கடவுளே காப்பாத்தவனே. அவனுக்கு பதிலாக என் உயிரை எடுத்துக்க கடவுளே, தயவு செய்து என் பேரனை காப்பாத்து.
ஒன்னும் ஆகாது ராமு, நீ அமைதியா இரு. ஐயா என்னையாச்சு என் பேரனுக்கு மூச்சு பேச்சு இல்லாம கிடக்கான்?
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, எதையோ பார்த்து பயந்துருப்பான்னு நினைக்கேன், அதான் அப்படி இருக்கான். கொஞ்சம் தள்ளிக்கங்க, இவனை இதில் படுக்க வைப்போம்.
வேண்டாம் வேண்டாம், நான் அதுல அந்த ஆலமரத்து பக்கத்துல திண்டு இருக்கு பாருங்க, அதுல படுக்க வைப்போம். கொண்டாங்க பிள்ளைய.
ஆ சரி, அப்போ வாங்க.
என்னையாச்சு பேரனுக்கு?
ஒண்ணும் இல்லம்மா, மயக்கத்துலதான் கிடப்பான்னு நினைக்கேன். தண்ணி எடுத்து கொஞ்சம் தெளிச்சு பார்ப்போம். வேற ஒண்ணும் இல்ல ஐயா பிள்ளைக்கு?
வேற ஒன்றும் இல்லைப்பா, நீங்கள் வாங்க.
பிள்ளைக்கு ஒண்ணும் ஆகக்கூடாதுன்னு வேண்டிக்கிறாமோ.
நான் வேண்டாத தெய்வம் இல்லைங்க, பிள்ளைக்கு எதான் ஆகக்கூடாதுன்னு நான் அப்படி வேண்டியிருக்கேன். முதவன் கண்ணு முழிக்கட்டும்.
ஏ அங்க பாருங்க, சதீஷ் வந்துட்டான்.
அவனை தூக்கிட்டு தான் வரவ உங்க அப்பா.
இப்ப வாங்க போய் பார்ப்போம்.
ஆமா, என்னன்னு தெரியலையே, வாங்க போய் போய் பாப்போம்.
எங்க என்னங்க ஆச்சு நம்ம பிள்ளைக்கு இப்படி மூச்சு பேச்சு இல்லாம கிடக்கா?
ஒன்றும் இல்லை, கொஞ்சம் தண்ணி வாங்கி தெளிச்சு பாருங்க மூஞ்சில, எந்திக்கானான்னு பாருங்க.
எங்க எங்க இருந்தா எங்க இருந்து கண்டுபிடிச்சே இவன? அந்த கோயிலுக்குள்ளதான் இருந்தானா?
அம்மா பூமாரி, கொஞ்சம் தண்ணி கொண்டாமா.
நான் தான் எடுத்துட்டு வரேன்ப்பா.
ஆமாம், அந்த கோயில் வாசல்ல தான் கிடந்தான். கோயிலுக்குள்ளெல்லாம் போல போல இருக்கு, கோயிலுக்கு வெளியே தான் கிடந்தான். அங்கே அந்தால அங்கே போவையுமே தூக்கிட்டு வந்துட்டோம். என்ன மயங்கி விழுந்தாப்புல கிடந்தான். மயங்கி விழுந்தானா தூங்கினானான்னு என்னன்னு தெரியல. ஆனால் மூச்சு பேச்சு எதுவும் தெரிஞ்ச மாதிரி இல்லை. அதான் எதுக்கும் தண்ணி தெளிச்சு பார்ப்போமேன்னு பார்க்கேன்.
அப்ப எதையும் பார்த்து பயந்துருப்பானா இருக்குமோ? அப்படியாக்கா சொல்றியே, வேற ஒன்றும் இருக்காதுல்ல? பாம்பளை எதுவும் கடிச்சிருக்காதுல்ல?
அதெல்லாம் கடிச்சிருக்காது, நுரகிற ஒன்றும் தள்ளலையே, நல்லா தானே கிடந்தான்.
அந்த கோயில் பக்கம் இப்ப போனையெல்லாம் யாரும் ஒழுங்கா திரும்பி வாரது கிடையாது. இவன் ஒழுங்கா திரும்பி வந்திருக்கான்னா அப்போ இவனுக்கு ஒன்றும் செய்யலன்னு தான் அர்த்தம். எப்போ சின்ன பையனு அந்த கடவுள் தான் காப்பாற்றி விட்டுருக்கணும்.
ஆமா பத்திலாக்கு, இவன் கண்ணு முழிச்சிட்டான்னா அவன்கிட்ட கேட்டாதான் தெரியும் நம்ம விஷயத்த. ஐ சதீஷ் கண்ணு முழிச்சிட்டான்.
ஐயோ, என்ன எதுவும் பண்ணிடாதீங்க. நான் இனிமே வீட்ல பைக் எல்லாம் கேட்டு அடம் பிடிக்க முடியல. என்ன எப்படியாவது காப்பாத்திருங்க கடவுளே.
ஐயா ஐயா அலறாதையா, அப்பாதான் அப்பாதான் அப்பா பாரு.
ஐயா சதீஷ், அம்மா தெரியுதா? ஐயா பேராண்டி, என் ராசா, இங்க ஆச்சிய பாரு.
ஆ, நான் இப்ப எங்க இருக்கேன்? ஆ, சுடுகாட்டுல. எந்திரில சதீஷ். ஆ, பூமரி சத்தெல்லாம் கேக்குதே. பூமரி சத்தெல்லாம் கேக்குதுன்னா அப்ப நான் உயிரோட தான் இருக்கேன். அப்ப நான் வீட்டுக்கு வந்துட்டேனா? நான் எப்படி இங்க வந்தேன்?
ஐயா அப்பா தெரியுமா ஐயா அடையாளம்? ஏன் ஐயா மயங்கி விழுந்த?
நல்ல வேலை சதீஷுக்கு எதுவும் ஆவல.
அவனை முத எந்திரிச்சு உட்கார வைங்க. ஆமையா முத எந்திரிச்சு உட்காரு. இந்தா தண்ணி குடியா.
அம்மா, நான் எப்படி இங்க வந்தேன்? நான் அங்க கோயில்ல தானே படுத்து கிடந்தேன் மேல.
நீ எதுக்கு அங்க போன?
இல்லம்மா, நான் கொஞ்ச நேரம் உங்களை பயமுறுத்திட்டு அப்புறம் ராத்திரிக்கு வந்துடலாம் நினைச்சுதான் அங்க போனேன். அங்க போனதுக்கு அப்புறம் படுத்தேனா, அந்தால தூங்கிட்டேன். அப்போ எந்திரிச்சு திடீர்னு புசு புசுன்னு காது பக்கம் ஒரு சத்தம். அப்ப எந்திரிச்சேன். எந்திரிச்சு பார்க்கும்போது பக்கத்துல ஒரு பாம்பு இருந்துச்சுமா, பெரிய பாம்பு.
ஐயோ,
அப்புறம் நான் பயந்து ஓடியே வந்துட்டேன். அது என்னைய துரத்திக்கிட்டே வந்துச்சு. அப்புறம் அந்த கோயிலுக்குள்ள ஒரு லிங்கம் இருந்துச்சா, அந்த லிங்கத்துக்கிட்ட ரெண்டு பாம்பு ஆடிட்டு இருந்துச்சு. அப்புறம் அதுவும் என்னைய பார்த்துருச்சா, அதுகிட்ட இருந்து பயந்து தப்பிச்சு மறுபடியும் ஓடி வந்தேன். அப்படியே ஓடி வந்துட்டு இருக்கும்போது ஒரு உருவம், பெரிய உருவம் வந்து மறிச்சு வழியில நின்றுச்சு. அதை பார்த்து அப்படியே மயங்கி விழுந்துட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரியாது. என்னை யாருங்க கூட்டிட்டு வந்தது?
அப்பாயும் பெரியப்பாயும் தான் உன்னைய தூக்கிட்டு வந்தாவ, அங்க கோயில் வாசல்ல கடந்தேன்னு.
நான் கோயில் வாசல் வரைக்கும் வரலையே, உள்ளேயே அங்க மயங்கி விழுந்துட்டேன். நான் எப்படி அப்ப வாசலுக்கு வந்தேன்?
எக்கோ, அப்ப இவன் சாமியை தான் பார்த்திருப்பானோ? அப்படிதான் போலலா, கடவுள் தான் இவனை காப்பாத்தி வெளியே கொண்டு போட்டிருக்கோன்னு நினைக்கேன். சரசங்க சாமி கும்பிட்டுட்டு அடந்தால, அதனாலதான் பிள்ளைய தெய்வமே காப்பாத்தி கொண்டு வெளியே கொண்டு வச்சிருக்கு. எப்படி இருந்தாலும் பரவாயில்ல ஐயா, அந்த கடவுள் தான் உன்னைய காப்பாத்திருக்கணும்னு நினைக்கேன். எப்படியோ நீ வீடு வந்து சேர்ந்ததே போதும் எனக்கு. ஆமா, லட்சுமி சொல்ற மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கேன். அந்த பையன் சொல்லியதை பார்த்தாலும் அப்படிதான் இருக்கு. அங்க நாகம் நடமாட்டம் அதிகமா இருக்கும்னு சொல்லுவாவே. ஆனா இப்பதான் கேள்விப்படியே இந்த பையன் பார்த்துட்டு வந்தப்பறம் தான் உண்மையா இருக்கும்னு நினைக்கேன். ஆமா, நான் கூட இவ்வளவு நாள் கட்டுக்கதைன்னு தான் நினைச்சேன். இந்த பையன் பார்த்தேன்னு சொல்லியதெல்லாம் பார்த்தா உண்மையா தான் இருக்கும் போல. பாரியா, இப்படிலாம் கோச்சிக்கிட்டு போகக்கூடாதியா. எல்லாம் உன் நல்லதுக்கு தானே நாங்க செய்யோம் சொல்லியும், அதை ஏன் கேட்க மாட்டுங்க?
கொஞ்சம் தாய் தகப்பன் பேச்சையும் கொஞ்சம் கேளியா, அப்பதான் வாழ்க்கையில நல்லா இருக்கலாம்.
சரிம்மா, இனிமே நான் இப்படி கோச்சிக்கிட்டுலாம் போக முடியுமா?
இங்க பாரு ராசா, உனக்கு நாளைக்கே ஆச்சு, உனக்கு பைக் வாங்கி தர சொல்றேன்யா. நீ இப்படிலாம் கோச்சிட்டு போவாத.
ஆச்சி, எனக்கு பைக்லாம் வேண்டாம். நான் பண்ணுனது தப்பு தான், நானே உணர்ந்துட்டேன். நான் கடைசியில கடவுள்கிட்ட வேண்டும் போது எனக்கு பைக்கெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், என்ன எப்படியாயினும் காப்பாத்துன்னு தான் வேண்டியிருந்தேன். அதான் கடவுள் என்னைய காப்பாத்தி விட்டுருக்காரு. எனக்கு இப்போதைக்கு பைக்கே வேண்டாம். அப்படி போட அருவாள பத்தியா, கடவுளே உன்னைய மனசு மாற வச்சுட்டாரு. தேவையா உனக்கு? உன்னை யாரும் அங்க போய் ஒளிய சொன்னது? உனக்கு ஒளிய வேற இடமே கிடைக்கலையாக்கும். நம்ம வீட்டுக்கு முன்னாடி இருக்க மரத்து மேல ஒளிஞ்சு கிடந்தா கூட யாரும் உன்னைய கண்டுபிடிச்சிருக்க மாட்டாவ. உன்னைய யார் ஆத்துக்குள்ள போய் அந்த பாலாடுத கோயிலுக்குள்ள போய் படுக்க சொன்னது? சும்மா இருலா பூ மாதிரி, வயித்தெரிச்சல கலப்பாத. நான் பட்ட பாடு எனக்கு தான் தெரியும்.
சரசு, முத அவனை வீட்டுக்கு கூட்டிட்டு போய் ஒரு சூடகம் தடவி வாசல்ல எரிச்சிரு. எரிச்சிட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போ. காத்து கருப்பு திஷ்டின்னு எது இருந்தாலும் ஓடிரும். ஆ சரிக்கா. நல்லா அவனை கையை காலெல்லாம் கழுவி வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போ. ஆ சரிக்கா. ஐயாவா வீட்டுக்கு போவோம்.
ஆமாம்மா, எனக்கு நல்லா பசிக்குது. வீட்டுல என்னம்மா சாப்பாடு?
செஞ்சு வச்ச சோறு கறி எல்லாம் அந்த ஆள கிடக்கு மதியத்துல இருந்து. யாரும் ஒரு வாய் சோறு திங்கல. மீன் கறி ஆக்கி அந்த ஆளை போட்டு வச்சிருக்க அடுப்புல. வா போய் சாப்பிடலாம்.
மீன் பொரிச்சு வச்சிருக்கியாம்மா எனக்கு?
வா வா வந்து கொட்டிக்க. உனக்கு காலையில நான் எல்லாம் பாத்துக்கிறேன்.
என்னம்மா?
இல்ல வா வா, உனக்கு எல்லாம் வீட்டுல ரெடியா இருக்கு வான்னு. விடியட்டும் அப்புறம் தானே இருக்கு.
விடியட்டும்னு சொல்ற சாடையே சரியில்லையே. நாளைக்கு எதுவும் சம்பவம் பண்ணிருவாள நம்மள. அப்ப எல்லாருக்கும் பாய், நாளைக்கு பார்க்கலாம்.
ஆ சரி பாப்பு மாதிரி.
சரி லட்சுமி வா, நம்மளும் வீட்டுக்கு போவோம்.
ஆ நீங்க கையை காலை கழுவிட்டு வீட்டுக்குள்ள போங்க, நான் அந்த வாரேன்.
ஆ சரி.
எல்லாம் நீங்களும் போங்க. ஆ சரிம்மா. சரசு மொவனை கூட்டிட்டு போறத பார்த்தா நாளைக்கு இதுவே பைக் வாங்கி கொடுத்துரும் போலயே. விடியட்ட நாளைக்கு இருக்கு உனக்குங்கல்ல. காலை முறிச்சு வீட்டுல போட்டாலும் போடுவாளா இருக்கும்.
அதான் அந்த பையன் பைக்கு வேண்டான்னு சொல்லிட்டானே, வேற எதுக்கு அவிய அடிக்க போறாவ?
இந்த மாதிரி வீட்டை விட்டு போனேன்னு தோன்றதுக்கே வெளுக்காண்டாமாக்கம். தட்டி வச்சு மிளகா போச்சல போட்டு விடுவா பெரு நாளைக்கு. திருந்தாத கழுத வேலை வேற திருத்த இந்த மாதிரி தான் ஏதாவது பண்ணி ஆகணும். ஆமாக்கா, நீங்க சொல்லியது சரிதான். பிள்ளையில அடிச்சு வளர்க்கலன்னு வைங்க தருதலையாகி போயிரும். பிள்ளைன்னா அடிச்சு வளர்க்கணும், முருங்கன்னா உடச்சு வளர்க்கணும்னு வேற சும்மையா சொல்றாவே. அடேயப்பா, என்ன ஒரு பழமொழி. ஆமாடா அப்படிதான். பிள்ளையில அடிச்சு வளர்க்கலன்னு ஐயா திருந்தாதுவே, வேற நாளைக்கு அது இப்படிதான் இருக்கும். சரி நீங்களும் வீடு போய் சேருங்க. நானும் போய் எங்க வீட்டுக்காருக்கு இனிமே தான் சோறு போட்டு கொடுக்கணும். அவரும் நல்லா அலைஞ்சு திரிஞ்சு இன்னைக்கு ஃபுல்லா ஓடி தான் திரிஞ்சிருக்காரு. சரி நான் வாரேன். ஆ சரி, நாங்களும் போயிட்டு வரோம்.